ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி மிஸ் ஆகாதுங்க. இந்திய அணி தான் கட்டாயம் வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெறத்துக்கு இதுதான் எங்களோட பிளான். இந்த மாதிரி தான் நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த கோப்பை எத்துன்னு தான் நாங்கள் இந்தியாவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்று பேசியிருக்காருங்க இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் Gautam Gambhir. அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்தும் தொடர் குறித்து இன்னைக்கு தொடர் தொடங்குதுங்க சாம்பியன் டிராஃபி தொடர் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா முதல் சாம்பியன் டிராஃபி நம்ம போட்டி எதிர்கொள்கிற முதல் ஒரு நாள் போட்டி. அது குறித்து என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த தொடர் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான தொடர். எங்கள் அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. நாங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. நாடு திரும்பும்போது கோப்பையோட திரும்பினா மட்டும்தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு பெரிய மூச்சு விடுவோம். இந்த கோப்பை எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் தோனி தலைமையில் அடிச்சது, அதோட நாங்கள் அடிக்கல, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த கோப்பைக்கோசரம் எங்கள் நாடு ஏங்கிட்டு இருக்காங்க. எங்களை நம்பி நூற்றி முப்பது கோடி மக்கள் ஏங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போகும்போது இந்த கோப்பை எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கணும். அது மட்டும் தான் எங்களோட இப்போ இருக்குது இந்த மைண்டில். கண்டிப்பாக எங்களோட பிளான் எல்லாமே நல்லா எக்ஸிக்யூட் பண்ணி கரெக்டாக நாங்கள் வெற்றி பெற்று கோப்பையை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு Gautam Gambhir பார்த்தீங்கன்னா செமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. அவர் சொன்னார் பாருங்க, அந்த நூற்றி முப்பது கோடி மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. எஸ், கரெக்ட் தான். ஏன்னா ஒரு நாட்டிலேருந்து ஒரு கோப்பையை வென்று எடுத்துகிட்டு வந்தால் அதோட பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா T twenty world cup India அணி வின் பண்ணதுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ க்ரோ ஈடன் கார்டனில் க்ரௌடு வந்துச்சிங்க. உண்மையாக ஒரு மேட்ச்சு கூட அந்த மாதிரி வராது. இந்த மாதிரி நம்ம கோப்பை எடுத்துகிட்டு வந்ததுக்கு அந்தளவுக்கு ஒரு நல்ல செலிப்ரேஷன் கிடச்சிச்சு. அதனால கண்டிப்பாக சாம்பியன் டிராஃபி அதுவும் பாகிஸ்தான் நடத்துகிறாங்க, அவங்க நாட்டிலேருந்து நம்ம வாங்கி எடுத்துகிட்டு வரோம்னா அதை விட பெரிய விஷயம் என்னங்க இருக்குது நமக்கு. கண்டிப்பாக இந்திய அணி இந்த வாட்டி கோப்பை வெல்லணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணுவாங்க. கண்டிப்பாக நானும் ப்ரே பண்ணுறேன். இந்திய அணி மிஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே மிஸ் ஆயிடுச்சுங்க, ஃபைனலில் போய் விட்டோம். அதுக்கு கண்டிப்பாக ரிவெஞ்ச் வாங்குற விதமாகவும் பாகிஸ்தானை நம்மளை என்னென்ன பேசியிருக்காங்க, பாகிஸ்தான் பிரதமரே சொல்லியிருக்காரு இந்தியாவை வீழ்த்தணும், அதுதான் உங்களோட முதல் டார்கெட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது நம்ம காதில் வாங்கித்தல ஆயிரம் பேசுவாங்க. நம்ம இதற்கு இந்தியா வீரர்கள் யாருமே, இந்தியா முன்னணி வீரர்கள் யாருமே அந்த மாதிரி சொல்ல, இது வழக்கமாக நடக்கிறது தான். ஓகே, பரவாயில்ல விடுங்க. நம்ம இந்திய அணி கண்டிப்பாக கோப்பையை வெற்றி பெற்று இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வரணுங்க. அதுதான் இருக்கிறது. பார்க்கலாம். நம்ம டீம் நல்லா இருக்குங்க. பேட்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோஹித் சர்மா, கில், அப்புறம் விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், கேஎல் ராகுல், அக்சர் பட்டேல், batting depth okay. Bowling side போனீங்கன்னா முகமது ஷமி இருக்கார். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர். பும்ரா இல்லை, ஓகே. அப்புறம் ஹர்தீப் சிங், ஹர்ஷித் ராணா இருக்குங்க. ஸ்பின்னிங் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா குறையாங்க ஸ்பின்னுக்கு. அக்சர் பட்டேல், குல்தீப், ரவீந்திர ஜடேஜா, வருண் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு வாஷிங்டன் சுந்தர் நல்ல ஒரு அட்டாக் இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி கோப்பை வெல்றதுக்கான ஒரு தகுதியான அணிங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம Gautam Gambhir பார்த்தீங்கன்னா கோப்பையோட தான் நாங்கள் இந்தியாவுக்கு வருவோம்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபுள் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.